அன்பார்ந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கமெண்ட்டில் நண்பர்கள் கேட்ட கேள்விக்கு உண்டான பதில் இந்த வீடியோ பதிவில். அதே சமயத்தில் இரண்டு தினங்களாக வீடியோ பதிவிட முடியாத ஒரு சூழல் காரணமாக முக்கியமான தகவல்கள் உங்களுக்கு உடனடியாக தெரியப்படுத்தவில்லை. நண்பர்கள் அனைவரும் மன்னிக்கவும். பெரும்பாலான நண்பர்களுக்கு இந்த செய்தி முக்கியமாக தெரிஞ்சிருக்கும், சரிங்களா? என்ன செய்தி அப்படின்னா, இந்த பதிமூன்றாயிரம் தற்காலிக ஆசிரியர் நியமனம் பற்றிய செய்தி பெரும்பாலான நண்பர்களுக்கு தெரியும். தெரியாத நண்பர்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இடைநிலை ஆசிரியர் முதற்கொண்டு பட்டதாரி ஆசிரியர்கள் வரை பதிமூன்றாயிரம் தற்காலிக ஆசிரியர்கள் தொகுப்பூதிய அடிப்படையில் நியமிக்க போகிற செய்தி வந்துள்ளது. அந்த செய்தியை வீடியோவோட இறுதியில் பதிவிடுறேன். நீங்கள் வீடியோவோட இறுதியில் பார்த்துங்க. இப்போ வந்து நியமன தேர்வு எப்பொழுது நடைபெறும் அப்படிங்கிற கேள்விக்கு உண்டான பதில். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நியமன தேர்வு நடத்த, அதாவது நோட்டிஃபிகேஷன் வருவதற்கு நீண்ட நாட்களாகும். அதாவது டிசம்பரில் தான் வருவதற்கான வாய்ப்பு. நியமன தேர்வு நோட்டிஃபிகேஷனே டிசம்பரில் வருவதற்கான தான் வாய்ப்பு தான் உள்ளது. இதுதான் நண்பர்கள் கேட்ட கேள்விக்கு உண்டான பதில். டிசம்பரில் நோட்டிஃபிகேஷன் வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆண்டுக்கான பட்ஜெட்டில் ஆசிரியர் நியமனம் பற்றி இருக்குது. கண்டிப்பாக இந்த ஆண்டில் வந்துடும். அதாவது இந்த அதுவும் இந்த ஆண்டோட இறுதியில் தான் நோட்டிஃபிகேஷன் வரும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் வேண்டாம், சரிங்களா? ஆக நீண்ட நாட்கள் ஆகும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை, சரிங்களா? அதனால தான் தொகுப்பூதியத்தில் ஆசிரியர்கள் நியமிக்கப்படுகிறார்கள், சரிங்களா? இந்த பதிமூன்றாயிரம் ஆசிரியர் நியமிக்கக்கூடிய செய்தியை பார்க்காத நண்பர்கள் இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துக்குங்க, சரிங்களா?